ஆனால் என்னால். உறவு விசித்திரமானது, வியப்பானது, மாறுதல் கொண்டது. உறவுகள் மகிழ்வும் தரும், மலைப்பும் தரும், ஏன் பெரிய மாற்றமும் தரும். வளர்த்த உறவும் சலிக்கும், பாதியில் வாய்த்த உறவு இனிக்கும். இக்கவிதை அதனை உரைக்கும்.
ஆனால் என்னால். மணமுடித்துக் கொடுத்த மகளை பார்க்க ஒரு வாரம் கழித்து புறப்பட்டனர் பெற்றோர். கைமுறுக்கு டப்பாவும் மகள் விரும்பும் அதிரசமும் ஆடை குவியலும் சூட மல்லிகையும் சுமக்க முடியாமல் அம்மா, கண்ணீர் மறைக்க கைக்குட்டையும் தயக்கம் இறுக்கிய நடையுமாய் அப்பா. இரண்டு நாளாய் தாயோ மகளிடம் சுற்றி சுற்றி வந்து ஓயாத கிசுகிசுப்பு. தந்தையோ அநியாய மரியாதை ராமனாய் இறக்கா வேட்டியும் அளவாய் வார்த்தையுமாய். ஊருக்கு இரண்டு நாள் வந்து போக மகளை வற்புறுத்தியபடியே அம்மாவின் நேரங்கள் கழிய, மௌன பூடகமாய் மகளோ நெளிய, மாப்பிள்ளை தனியாய் சமாளித்துக் கொள்வார், கவலைப்படாதே என்ற அம்மாவின் தீர்வுக்கு முதன் முதலாய் வாயைத் திறந்தாள் மகள். வெகு முனகலாய், அவர் என்னை விட்டுவிட்டு இருந்து விடுவார், ஆனால் என்னால். அம்மா மகளை விசித்திரமாக பார்த்து கடந்தாள்.